Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து என் குழந்தைக்கு 2 வயசு ஆகுது, காலையில் 10 மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் எதுவுமே ஒழுங்கான டயட் எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க, என்ன தான் டேஸ்ட்டாக ட்ரை பண்ணாலும் டயட் அக்செப்டன்ஸே இல்லை, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வெயிட் கெயினும் இல்லை அப்படிங்கும்போது பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஆங்ஷியஸ் ஆயிடுறாங்க. ஸோ அந்த டைம் நான் என்ன கேட்பேன்னா, ஃபுல் டேவோட ஒரு டயட் சார்ட் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், மார்னிங் 7 o'clock ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க் கொடுக்குறாங்க. தென் 11 o'clock morning ஒரு glass of milk, evening 4 o'clock ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க்கு, 7 o'clock ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க். ஸோ ஒரு நாளைக்கு 4 வேளை பால் கொடுத்துட்றாங்க, அதுவும் ஒவ்வொரு டைம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியுமே. ஸோ 7 o'clock milk கொடுத்துட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 hours பசியே இருக்காது. ஸோ அந்த டைம் டயட் நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் குழந்தை சாப்பிட மாட்டாங்க. யூஸ்வலி நான் அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, மார்னிங் 7 ஆனதுமே குழந்தை எழுப்பிட்டு சாலிடாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறது பெட்டர். ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஹாஃப் கிளாஸ் ஆஃப் மில்க் வேணால் நீங்கள் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ் ஆஃப் மில்க் வந்து நைட்டு டின்னருக்கு அப்புறம் ஒரு 100 to 200 ml milk. இது வந்து ஓவர் நைட் குழந்தை பசி இல்லாமல் தூங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது தவிர டே டைம் ஃபுல்லாகவே நீங்கள் சாலிட் ஃபுட்டில் இருக்கிற ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட்டை வந்து தொடர்ந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.